அதை வந்து இந்த வேதாந்தா நிறுவனங்கிறது நம்ம இந்தியாவோட தாராவும் இல்லை, அது உலக தாராங்கிறத மறந்துடாதீங்க. கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேல சுட்டு கொன்றிருக்கு. இங்கேயும் மேலூரிலும் துப்பாக்கி சூடு, அதாவது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு போல் மேலூரிலும் நடக்காது என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
ஒரு சுரங்கங்களை எதிர்த்து போராடி கொண்டிருந்த ஒரு பெண்ணை இரவோடு இரவாக அடித்து கொன்று மூங்கில் கழியில கையையும் காலையும் இப்படி கட்டி, அதாவது உயிர் கொஞ்சம் குறைவா இருக்கு, உயிர் கொஞ்சம் ஊசலாடிட்டு இருக்கு, அப்படி தூக்கிட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்த்த உடனே தான் எனக்கு தெரிஞ்சு, இந்த சுரங்க தொழில் என்பது உலகத்தை சுரண்டி திங்கிற தொழில். இந்தியா ஒரு உற்பத்தி நாடா அல்லாம இங்க இப்போ இதுல என்ன நடக்குதுன்னா,
ஸோ இதில் ஒரு ரெண்டு தீர்மானம் நிறைவேற்றலாம்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். ரெண்டு தீர்மானம் வந்து, ஒன்று வந்து மத்திய அரசு வந்து அந்த கொடுத்துருக்கிற கான்ட்ராக்டை, அதாவது கொடுத்துருக்க ஏலத்தை வந்து திரும்ப பெற வலியுறுத்தியும், இத்தகைய மத்திய அரசினுடைய நடவடிக்கையை வந்து வன்மையாக கண்டித்தும் ஒரு தீர்மானம், முதல் தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம் வந்து என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் இதாக
பெரிய பொறுப்பு இருக்கு, கடமை இருக்குன்ற அடிப்படையில் ஓரிரு வார்த்தைகளை அதுபோல் வருகிறவர்களும் கொஞ்சம் சுருக்கமாக பேசலாம், ஒரு தொழிலாக நினைக்கிறேன். எல்லோருக்குமே விஷயம் இருக்கு. சுருக்கமாக சொல்ல போனால் இப்போ முன்னால் பேசுறவங்க சொன்னாரு, திமுகவோ அதிமுகவோ இதுவரை ஆய்வே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னதா சொன்னாங்க. ஆய்வு 2018லயே தொடங்கி முடிஞ்சிருச்சு. அதுக்கான ஆவணம் நம்மகிட்ட இருக்குது. 2018லயே ஆய்வு பண்ணி இந்த செல்வகுமார் தோழர்கள்லாம் சண்டை போட்டு ரவிச்சந்திரன் பேசின காணொலி முதற்கொண்டு ஆதாரம் ஆவணம் இருக்கு. ஆய்வு முடித்தாகிவிட்டது. இது எந்த கட்சி சொன்னாலும் நம்ப வேண்டாம், எந்த அரசியல் கட்சி தலைவர் சொன்னாலும் நம்ப வேண்டாங்கிறத முதல்ல கருத்தா பதிவு பண்றேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னாக்க, இந்த மாதிரியான நில பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, பண்பாட்டு பிரச்சனை அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமா பார்க்க வேண்டியிருக்குது. இதுக்கு முன்னாடி சாதியா, கட்சியா, மதமா எது வேணா எப்படி வேணா ஒவ்வொரு அடையாளத்தை ஒவ்வொருத்தரும் தக்க வச்சிருக்கலாம். ஆனா அதையெல்லாம் தாண்டி அப்படி அடையாளம் தக்க வைக்க கூட இந்த நிலம் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில ஏன்னா மாம்பழத்தில் உள்ள 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு தான் செம்மொழின்னு சொல்லி அந்தஸ்து வாங்குவதற்கு ஆவணமாக இருக்கிறது என்னன்னா நம்ம மாம்பழம் தான். அதே போல அட்டாவுக்குல பிராமி கல்வெட்டுங்கிற சொல்ல தூக்கி போட்டு நீ கீழடி வந்து தமிழி கல்வெட்டுன்னு சொல்ற அளவுக்கு தமிழ் தான் கிமு 2600 2300 ஆண்டுகள் முன்பு சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் பிரிந்ததுன்னு ஒரு பொய் வரலாற்று பிரிவுகள் எல்லாம்.
ஆப்படிச்சது எதுனா நம்ம மதுரை மாவட்டம் arittapatti, குறிப்பாக தென்னிந்திய கல்வெட்டுகள் தான். ஒரு பக்கம் பண்பாட்டு ரீதியாக மிக முக்கியமான ஆவணங்கள் இருக்கிறது. இன்னொரு பக்கம் 70% நீர் ஆதாரம் வந்து நீரையோ குளத்தையோ தேவையில்லாமல் நீர் நிலத்தடி நீர் ஸ்ட்ராங்கா இருக்கிறது இப்போ அறிவிச்சிருக்கிற பகுதிகள் தாங்கிறாங்க. குறிப்பா கருப்பனையா ஒரு பொறியாளர் பேசும்போது ரொம்ப உணர்வுபூர்வமா பேசினாங்க. அவங்க பிடபிள்யூ வேலை பார்த்தவங்க, அவங்களுக்கு இந்த பகுதியில் உள்ள வளங்கள் எல்லாமே தெரியும். அப்போ ஒவ்வொரு நபரும் இங்க உள்ள மேலூர், அதாவது இது வந்து arittapatti பிரச்சனையா சுருக்கி பார்க்காம இது ஒரு மதுரை மாவட்ட பிரச்சனையா விரிவுபடுத்தினா மட்டும்தான் நம்மளோட பலம் கூடும். அது சுற்றுச்சூழலாக இருக்கட்டும், இயக்கமாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், எல்லாரையுமே ஒன்றிணைக்க வேண்டிய கட்டாய கடமை இருக்கு. இதுல கொஞ்சம் நம்ம இடம் கொடுத்தா கூட சாதியாவோ மதமாவோ இனமாவோ பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து இந்த வேதாந்தா நிறுவனங்கிறது நம்ம இந்தியாவோட தாதாவும் இல்லை, அது உலக தாதாங்கிறத மறந்துடாதீங்க. கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேல சுட்டு கொன்றிருக்கு. இங்கேயும் மேலூரிலும் துப்பாக்கி சூடு, அதாவது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு போல் மேலூரிலும் நடக்காது என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. இப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு முக்கியமான நேற்று 24 கிராமங்கள்ல கிராம சேவை தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. அது உண்மையிலே முதல் கட்ட வெற்றி தான். அதே போல மாநில அரசையும் எல்லா தங்கம் தென்னரசு, நேற்று அமைச்சர் மூர்த்தி, அதே போல கனிமொழி எம்பி, சு வெங்கடேசன், அன்புமணி ராமதாஸ், சீமான், இப்படி எல்லோருமே வந்து அறிக்கை விட்டாங்க. நமக்கு ஆதரவு தான், மகிழ்ச்சி தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி முதல்ல அடுத்த வெற்றி என்னவா இருக்கணும்னா மாநில அரசை கொள்கை முடிவெடுக்க வைக்க வேண்டும். ரொம்ப முக்கியமா அதுதான். ஏன்னா நீட்டுணவுல கொள்கை முடிவு எடுத்தாச்சு, அதனால பாதுகாப்பா இருக்கும். அதே மாதிரி மீன்கள்ல கொள்கை முடிவு எடுத்தாச்சு, ஓரளவு பாதுகாப்பா இருக்கும். ஸ்டெர்லைட்டை இழுத்து மூடியாச்சு, அதுக்கும் மக்கள் போராட்டம் காரணமா இருந்துச்சு. அதுபோல இந்த டங்ஸ்டன் விஷயத்துல தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்லுவேன், அதை சாதாரணமா கடந்து விட வேண்டாம். ஏதாவது ஒரு அரசியல் கட்சி அரசியல் நினைப்பு கடந்தே விட வேண்டாம். இது ரொம்ப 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 அடிப்படை பிரச்சனை. இதுலையும் மாநில அரசை கொள்கை முடிவு எடுத்து விட்டால் அது அடுத்த பெரிய வெற்றி. அப்புறம் தான் மூணாவது எதிரியான ஒன்றிய அரசுக்கோ வேதாந்தக்கோ நம்ம நகர முடியும். இந்த பலத்தெல்லாம் கூட்டினா தான் நடக்க முடியும். குறிப்பா நம்ம மேலூர் கட்சியை சேர்ந்தவர்கள் போராட்டம் மிக்கவர்கள் தான். பிஆர்பிக்கு ஆப்படிச்சது யாருன்னா arittapatti தான், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா இதாவது உள்ளூர் ரவுடி பிஆர்பி கிரானைட். ஆனா வேதாந்தங்கிறது உலக ரவுடி. அதை வந்து சாதாரண ஒரு மதுரை மாவட்டம் இருந்து வெற்றி அடைய முடியாது. அது தமிழ்நாடாக உருத்தர வேண்டுமானால் மாநில அரசை கொள்கை முடிவு எடுக்க வைக்க வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்வோம். இந்த கூட்டம் வந்து கொஞ்சம் சொற்பமாக இருந்தா கூட வந்திருக்க ஆளுமையெல்லாம் முக்கியமானவங்க நான் நம்புகிறேன். ஒவ்வொரு ஆளுமைகளுக்கு பின்புறமும் ஒவ்வொரு கிராமம் இருக்கிறது. கிராம நாட்டாருடைய வழிபாடு இருக்கிறது. அடுத்த அளவுல நாட்டாரை ஏதோ புறப்பட கேள்விப்பட்டேன், அது மிக முக்கியமான இருக்கும். இப்ப எல்லா பக்கமும் இருக்கிற சிறு குழுக்கள் இருந்து சிறு அமைப்புகள் இருந்து நாட்டாளர் பண்பாட்டுக்கான விஷயம் கூட. அப்ப நாட்டாளர்கள் இப்படிலாம் எல்லா விஷயமும் மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு ஒரு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். இந்த பலத்தின் பிறகுதான் பார்த்தீங்கன்னா மாநில அரசின் கொள்கை முடிவு எழுதி வைக்க வேண்டும். அதுவரை யார் என்ன உத்தரவாதம் அறிக்கை கொடுத்தாலும் நம்புவதற்கு இடமில்லை. ஏனென்றால் நாம் மோதுறது சாதாரண கிடையாது. வேளாண்ங்கிற ஒரு கொலைகார கும்பல், ஒரு கார்பரேட் மனவெறி பிடித்த யாருமே எந்த உலக அரசு செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அதனால் இதை சாதாரணமாக கடந்து வேண்டாம். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இதை முழுமையாக மாநில கொள்கை முடிவு எடுக்க வைத்தால்தான் அடுத்த வெற்றி. மூன்றாவது வெற்றிக்குமே சாதாரணமாக கிடைக்காது. மாநில அரசு நமக்கு நிற்கும் போதுதான் அது பெரிய பலமாக இருக்கும். குறிப்பாக வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்து அதாவது பணமே வாங்காம வழக்கறிஞக்கூடிய வழக்கறிஞர்கள் மதுரை நிறையா இருக்காங்க. அந்த அமைப்புகளையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். சமூக இயக்கங்கள், சுற்றுச்சூழல் இயக்கங்களையும் சேர்த்துக் கொண்டால்தான் பலன் கிடைக்கும். தமிழ்நாடே அந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக, வேளாண்மைக்கு எதிராக எழுந்து நின்றால்தான் இதை அவர்கள் பின்வாங்க செய்ய முடியும். இது சாதாரணமல்ல, சாதாரணமாக கடக்க வேண்டாம். எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
அதாவது 3 தடவை வந்து கம்பூர் பகுதியிலே சண்டை போட்டு அனுப்பியிருக்கோம். அரசு வந்து இன்னைக்கு தெரியல அப்படின்னு சொல்றது வந்து இன்னைக்கு நம்ம அரசியல் பேச விரும்பல. இது வந்து ரொம்ப இப்ப தெரிஞ்சிச்சு நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு ஒரு மன நிறைவா இருந்துச்சு. ஆனா எனக்கு தெரியல அப்படிங்கிறது வந்து நாம எப்படிப்பட்ட ஆட்சியின் கீழே இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பட்சமா வேற இருக்கு. அரசு வந்து தயவு செஞ்சு தெரிஞ்சிச்சோ தெரியலையோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனா நீங்க வந்து தெளிவா இது ஒரு மிகப்பெரிய அழிவு திட்டம் அப்படிங்கிறத உங்களுக்கும் புரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து மக்களுடைய போராட்டத்துக்கு நீங்க செவி மடிக்கும் வகையில வந்து நிறைய அறிக்கைகள் விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த அறிக்கையில வந்து நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏற்கனவே சுட்டி காட்டுற மாதிரி ரெண்டு விஷயம் நீங்க முக்கியமா உங்களோட கடமை, இந்த மக்கள் பக்கத்துல நீங்க நிக்கிற விரும்புறீங்க, எங்களோட தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நீங்க முக்கியமா சொல்லணும். ஒண்ணு வந்து இந்த நீங்க எப்படி டெல்டாவை வந்து அது ஒரு வேளாண் பகுதியா நிறைந்த பகுதியா இருக்கிறதுனால அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா எப்படி அறிவிச்சீங்களோ அதே மாதிரி மதுரைங்கிறது இன்னைக்கு வந்து தெரிஞ்சது ஒரு சில விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியும். எவ்வளவு பண்பாடு இருக்குங்கிறது தெரியாத அரசு ஆவணத்திலே இல்லாம எவ்வளவு பண்பாடு இருக்குங்கிறது நமக்கு தெரியாம இருக்கு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யதார்த்தமா பார்க்கும்போது குன்னக்குடிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா பெருங்கற்கால சின்னங்கள் அவ்வளவு இருக்கு. அப்ப இது ஒரு தமிழ் பண்பாட்டோட எத்தனையா நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த மனிதர் வாழ்ந்த இடம் அங்க இருக்கு. ஆனா அது அரசு ஆவணத்துல இல்ல. அதே மாதிரி கல்லாங்காடுன்னு ஒரு பகுதி இருக்கு, குன்னக்குடிப்பட்டியை தாண்டி நெல்லுக்குடிப்பட்டி பக்கத்துல. அங்கேயுமே வந்து பெருங்கற்கால சின்னங்கள் நிறைய இருக்கு. அது அரசு ஆவணங்கள் இல்லை. இது எப்படி வியப்பா இருக்கு. இத்தனை நூற்றாண்டுகளாக அங்க இருக்கிற பகுதி வந்து அரசு ஆவணங்களே இல்லை. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதே மாதிரி அந்த சுக்காம்பட்டின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க மலையில வந்து ஒரு பெரிய கோட்டை இருக்கு, அதுவும் அரசு ஆவணத்துல இல்ல. அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா கீழக்குளிக்குடிங்கிற அங்கே தொடங்கி கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தில் எல்லையா இருக்கிற சுக்காம்பட்டிங்கிற ஊர் வரைக்கும் எண்ணற்ற தமிழ் அடையாளங்கள் இருக்கு. இப்ப எல்லாத்துக்கும் தெரியும், arittapatti, மாங்குளம், அந்த மீனாட்சிபுரத்தை பத்தி எல்லாம் எல்லாரும் சொல்லிட்டீங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஆனா தெரியாத பல அடையாளங்கள், கீழடி போன்ற ஆய்வு செய்யப்பட வேண்டிய பல இடங்கள் வந்து மதுரையை சுத்தி இருக்கு. நாங்க என்னமோ வெறுமனே கோரிக்கை வைக்கல, இது வந்து தொன்மையான நகரம் மதுரை, உலகத்திலே தொன்மையான நகரங்கிறத அறிவிச்சிருக்காங்க. நகரம் மட்டும் இல்ல, இந்த சுத்தி இருக்கிற பகுதியிலே வந்து மனிதர்களுக்காக தோன்றி வாழ்ந்த பல்வேறு அடையாளங்கள் இருக்கு, அது ஆவணப்படுத்தப்படாமல் இருக்கு. அதனால தமிழ்நாடு அரசு என்ன பண்ணணும்னா, மதுரை மாவட்டத்தை வந்து ஒட்டுமொத்தமா தமிழ் பண்பாட்டின் அடையாளமாக, தமிழ் பண்பாட்டின் சின்னமாக அறிவிக்கணும். அப்படி அறிவிச்சா மட்டும்தான் இது போன்ற அழிவு திட்டங்கள் எக்காலத்திலையும் வராமல் தடுக்க முடியும். இல்லாட்டி ஒவ்வொரு முறையும் கிரானைட்டுக்காக போராட வேண்டியிருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு போராடியே போயிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால தமிழ்நாடு அரசு தயவு செஞ்சு நீங்க வந்து நிறைய அறிக்கைகள் விடுறீங்க, ஆய்வே தெரியாதுங்கிறீங்க, விண்ணப்பிக்கலைங்க. விண்ணப்பினா எப்படி இப்பதான் எடுத்திருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏலம் எடுத்திருக்காங்க, அடுத்த நாளே வந்து விண்ணப்பிக்கலாம் மாட்டாங்க. இன்னொன்னு விண்ணப்பிக்கிறதுக்கு இன்னும் நிறைய சட்டங்கள்லாம் மத்திய அரசு மாத்திருக்கு. இதெல்லாம் நம்ம போய் ஆய்வு பண்ண வேண்டிய இடமா இருக்கு. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், மாநில அரசு விண்ணப்பிக்கிறா அதுதான் மருந்து. சட்டம் என்ன சொல்றது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மத்திய அரசு என்ன நிறைய சட்டத்தை திருத்தி வச்சிருக்காங்க, கனிம வள சட்டமும். ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான காலகட்டத்தில் இருக்கோம். வெள்ளையரை ஓட விட விரட்டிய பகுதி மேலூர். நாங்க இந்த இதை பத்தி ஒரு முதல் பதிவு போட்ட பதிவு என்னன்னா, இதை பத்தி தெரிஞ்சோம்னா ரொம்ப அவசரப்படல, இது நம்ம அவசரப்பட்டு அறிக்கை விடக்கூடாது அப்படின்ட்டு தெளிவா யோசிச்சு சில அறிக்கைகளை இருந்தா இப்ப நிறைய பேர் சொல்றாங்க இது வந்து புரளி அப்படின்ட்டு. இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸோட செய்தி. முதல் முதல்ல நமக்கு கிடைச்சது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ், இந்தியா, அது ஒரு நேஷனல் டெய்லி. அதுல வந்த செய்தியின் அடிப்படையில நாங்க இதை வந்து நம்ப ஆரம்பிச்சோம். இந்த செய்தியில இந்துஸ்தான் வேதாந்த நிறுவனத்தோட துணை நிறுவனம் வந்து ஏலம் எடுத்திருக்காங்க, இந்த மதுரை மாவட்டத்தில் மேலூர் பகுதியில் இருக்கிற நாயக்கன்பட்டி அப்படிங்கிற இடத்தை ஏலம் எடுத்திருக்காங்க அறிவிச்சது வந்து முதல் முதல் நேஷனல் டெய்லி வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ். அதுக்கு முன்னாடி எந்த நியூஸ் பேப்பரும் அந்த மாதிரி தெரியல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பூவிலை நண்பர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இப்ப நீங்க இதெல்லாம் புரளினா இவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் போடணும், இவங்க மேலதான் நீங்க வந்து வழக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இது அடிப்படையில நாங்க என்ன பண்ணோம்னா, ரெண்டாவது ஒரு பெரிய ஆபத்தான விஷயம் தேட ஆரம்பிச்சோம்னா, நாயக்கன்பட்டினா என்னவா இருக்கும், மேலூர் பகுதியில் இருக்கிற நாயக்கன்பட்டின்னு ஒரு ஊரு யாருக்கா இருந்தாலும் ஞாபகத்துக்கு வரும். அந்த ஊரை போய் தேடி பார்த்தா ஒண்ணுமே தெரியலங்கிறாங்க மக்கள். இப்படி இருக்கும்போது ஒரே நாள் வந்து தேடிட்டு இருக்கோம், ஒரு 4-5 நாள் தேட நாயக்கன்பட்டிங்கிற ஊரை கண்டுபிடிக்க முடியல. கடைசியா வந்து arittapatti யில இருந்து ஒரு தம்பி கால் பண்ணி, அண்ணே அந்த arittapatti பக்கத்துல நாயக்கன்பட்டிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க, 8 8 வீடு தானே இருக்கு அப்படின்னாங்க. என்னடா இப்படி ஒரு ஊரு 8 8 வீடு இருக்கு, அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. எப்படி arittapatti இருக்கு, வெள்ளாளப்பட்டி இருக்கு, இதெல்லாம் பலாயிரம் மக்கள் வாழ்ற ஒரு ஊரை வச்சுக்கிட்டு ஏன் வந்து இந்த களத்தை விட்டு வந்து பேரை அறிவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் மக்களையும் புரிஞ்சுக்கணும். இந்த திட்டத்துல எவ்வளவு ரகசியங்களும் மர்மங்களும் அடங்கி இருக்கிறத வந்து எல்லா மக்களும் புரிஞ்சுக்கணும். அதனால இதை பத்தி பேசுறதுனா பேசலாம். மிகப்பெரிய ஒரு சவாலான காலகட்டத்தில் நம்ம மதுரை மாவட்டம் இருக்கு. இது arittapatti பிரச்சனை மட்டும் கிடையாது, வெள்ளாளப்பட்டி பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு தெரியும் 200 கிலோமீட்டர்ல ஆய்வு பண்ணி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 200 ஸ்கொயர் கிலோமீட்டர் சிங்கம்புணரியில இருந்து மீனாட்சிபுரம் வரைக்கும் 2018 இருந்து அனைத்து பாறைகளையும் குன்றுகளையும் ஆய்வுகள் நடத்தப்பட்டு எல்லா இடங்களையும் அதுக்கான அடையாளங்கள் இருக்கு. அதனால இது வந்து மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. தமிழ்நாடு அரசு தயவு செஞ்சு மக்களை காப்பாற்றணும். நீங்க வந்து எங்களுக்கு துணை நிற்கணும். இதுல நிறைய டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கு. இது பாத்தீங்கன்னா மினரல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இதுல என்னென்ன ஊருன்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் சும்மா நம்ம பேச கிடையாது. இதுல எல்லா ஊரும் எந்தெந்த ஊர் வழியா இது வருது அப்படின்னு போட்டிருக்காங்க. எப்படி அந்த ஊரெல்லாம் நீங்க சொல்றீங்கன்னு கேட்கலாம். மக்களுக்கு சில சந்தேகங்கள்லாம் வரலாம். நான் டாக்குமெண்ட் எங்க ஐயா கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கேன், என்கிட்ட இருக்குதா? எப்படி இந்த ஊரெல்லாம் நீங்க சொல்றீங்க? arittapatti இல்ல நாயக்கர்பட்டிலாம் அப்படிலாம் கூட பேச்சு வச்சிருக்காங்க. அச்சரேகை தீக்கரேகைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பூமி பந்துல வடக்கு கிழக்கு, வடக்கு தெற்கா கிழக்கு மேற்கா வரையப்பட்ட ஒரு கோடு. ஒரு இடத்தை கரெக்டா லொகேட் பண்ணணும்னா கண்டுபிடிக்கணும்னா அரசாங்கங்களே வந்து ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு இது முறை. அப்படிப்பட்ட முறையை இந்த டாக்குமெண்ட்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்தெந்த அச்சரேகை தீக்கரேகை வழியா கடந்து போயிருக்கு அப்படின்ட்டு இதுல வந்து அட்டாச் பண்ணிருக்காங்க. இதன் அடிப்படையில தான் நம்மளுடைய தோழர்கள் எக்ஸ்பர்ட்டை வச்சு கோடு வரைஞ்சு இந்தந்த பகுதியில இங்க என்ன இருக்கு, முத்துவேல்பட்டியில இருந்து அப்படியே வெள்ளாளப்பட்டி அந்த பக்கம் வடக்கு பக்கம் கடந்து செட்டியார்பட்டி பக்கம் வந்து அப்படியே உள்ள நேர கூராணிப்பட்டிங்கிற பகுதி மீனாட்சிபுரம் பக்கம் வரையும் வந்து அப்படியே தெற்கு தெரு, அதாவது இந்த நம்ம நாவினிப்பட்டி நரசிங்கப்பட்டியோடைய அந்த பெருமாள் மலையை கடந்து இப்படி உள்ள வந்து நேரா வந்து அப்படியே ஒட்டுமொத்தமா arittapatti யில உள்ள வந்து நேர லிங்க் பண்ற மாதிரி இருக்கு. அப்ப யாருமே வந்து நீங்க யாரும் சொல்ற மாதிரி இது புரளி, இது நம்பாதீங்க அப்படிலாம் இல்லை. எல்லாத்துக்குமே ஆய்வு அறிக்கையோட தான் எல்லாருமே கலெக்டர்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் தாக்கல் பண்ணிருக்கோம். தயவு செஞ்சு இனிமே இதை வந்து புரளின்னு தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க. தயவு செஞ்சு நீங்க நிறைய முக்கியமான ஆளுங்களா வந்திருக்கீங்க. நிறைய பேர் நீங்க இந்த தகவல்களோ உங்களுக்கு தொடர்புடைய மேலூர் பகுதியில் இருக்கிற எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு நீங்களும் இதை வந்து பேசுபொருள் ஆக்கணும். டெய்லி நம்ம இனிமே வந்து கொஞ்ச நாளைக்கு இந்த திட்டத்தை தடுக்க வரைக்கும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த வேளாண் நிறுவனத்தை ஓட ஓட விரட்டுற வரைக்கும், இந்த மத்திய அரசோட ஏலத்தை ரத்து செய்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து விழிப்போட இருந்து போராடணும், வெற்றி பெறணும். நன்றி, வணக்கம்.
இப்போ சந்திச்சுட்டு இருக்க இந்த பிரச்சனை வந்து 1991ல துவங்கிய ஒரு பிரச்சனையுடைய ஆரம்பம். இப்போ எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சுரங்கம் வந்ததுன்னா நிலத்தோட விலையெல்லாம் ஏறும், நிலம் விலை ஏறிச்சுன்னா நம்மளாம் வித்துட்டு சந்தோஷமா இருக்கலாம், நிறைய பணம் வரும் அப்படின்னு உள்ளூர் சில பேருக்கு சில கருத்துக்கள் உருவாகி இருப்பதை நம்ம கண்கூட பார்க்க முடியுது. ஆனா சுரங்கம் வந்து எந்த ஊருக்கு உட்பட்டதா சரித்திரமே இல்லை. சுரங்கங்களை பற்றியான அறிவு இப்போ உலகத்திலேயே வறுமையான நாடுகள் எந்த கண்டத்தில் இருக்கு? ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கால இல்லாத வைரமோ, ஆப்பிரிக்கால இல்லாத தங்கமோ, ஆப்பிரிக்கால இல்லாத பெட்ரோலோ உலகத்துல எங்கேயுமே இல்லை. அவ்வளவு வளங்களை வைத்துள்ள அந்த நாடுகள் வறுமையில ஒரு நாளையுடைய தின சம்பளம் 24 ரூபாய் இன்னைக்கு மதிப்புல. ஆக நம்ம பணத்தோட மதிப்பை வைத்து சொத்தை இழந்து கொண்டு இருந்தோம் என்றால் நம்மால சொத்தை மீட்க முடியாது. இது உள்ளூர மனசுக்குள்ள போயாகணும். நான் வந்து சத்தீஸ்கர்ல வேலை பார்த்தேன். சத்தீஸ்கர்ல பணிபுரிந்தேன். சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் பணிபுரிந்தேன். அங்க தினசரி நடக்கிறது என்னன்னா, நீங்க வேதாந்தா 400 பேர் தான் கொண்டதா கதை சொல்லிட்டு இருக்கீங்க, அது 4 லட்சம் பேரை கொன்ற ஒரு நிறுவனம். ஏன்னா அங்கே இப்போ நீங்க சத்தீஸ்கர் மாநிலத்தில் நான் காலையில ஒரு கார் பயணத்தை போயிட்டு இருக்கோம். நடு காட்டுக்கிட்ட வண்டி நின்றுச்சு. நின்னோடனே என்னன்னா வந்து போலீஸ் தான் தடபட தடபடன்னு ஓடுறாங்க. ஓடுனாங்க. என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். இது என்னமோ நடக்குது, என்னமோ நடக்குதுன்னு. இல்லை சார், நீங்கள் உள்ளே இருந்துக்கங்க, ஸ்னைப்பர் ஷாட் அடிப்பாங்க, அதாவது துப்பாக்கியை காட்டுக்குள்ளேருந்து அடிப்பாங்க, கார் கண்ணாடியிலலாம் வந்து படும், அதனால நீங்கள் வந்து கவனமாக குனிஞ்சு மெதுவாக 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டரில் லைட் ஆன் பண்ணிக்கிட்டே போங்க, அதாவது பகலாக இருந்தாலும் லைட் ஆன் பண்ணிக்கிட்டே போங்கன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் போனோடனே ஒரு கடை மாதிரி வந்து ஒரு பெங்காலி கடை வந்தது, இங்கே நிப்பாட்டிட்டோம். அப்போ பார்த்த காட்சி என்னன்னா, ஒரு சுரங்கங்களை எதிர்த்து போராடி கொண்டிருந்த ஒரு பெண்ணை இரவோடு இரவாக அடித்து கொன்று மூங்கில் களியில கையையும் காலையும் இப்படி கட்டி, அதாவது உயிர் கொஞ்சம் குறைவா இருக்கு, உயிர் கொஞ்சம் ஊசலாடிட்டு இருக்கு, அப்படி தூக்கிட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்த்த உடனே தான் எனக்கு தெரிஞ்சு, இந்த சுரங்க தொழில் என்பது உலகத்தை சுரண்டி திங்கிற தொழில். இந்தியா ஒரு உற்பத்தி நாடா அல்லாம இங்க இப்போ இதுல என்ன நடக்குதுன்னா, அரசியல் பத்தி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அரசியல் இதுல பேசித்தான் ஆகணும். சில மாநிலங்களை அவர்கள் கோரிக்கை வைக்காமலேயே வாஜ்பாய் அரசு 4ஆக பிரித்தது. உதாரணத்துக்கு முதல்ல பிரிக்கப்பட்ட மாநிலம் வந்து சத்தீஸ்கர். மத்திய பிரதேசத்திலிருந்து சத்தீஸ்கரை பிரிச்சாங்க. பீகார்ல இருந்து ஜார்க்கண்டை பிரிச்சாங்க. உத்தரப்பிரதேசத்திலிருந்து உத்தராஞ்சல் உத்தரகாண்ட் பிரிச்சாங்க. அது கோரிக்கைகளான அடிப்படையில் இல்லை. என்ன சட்டம் சொல்லுதுன்னா, 50% மேல காடு உள்ள மாநிலத்துல நீங்க சுரங்கம் தோண்டக்கூடாது அப்படின்ற சட்டம் இருந்தப்ப, அந்த சட்டம் வந்து கான்ஸ்டிடியூஷனல் சட்டமா இருந்ததுனால அவங்க உடனே திருத்தாம என்ன பண்ணாங்கன்னா, மாநிலங்களை பிரித்து விட்டால் இந்த 50% கீழே இருக்கக்கூடிய காடுகள்ல சுரங்கம் தோண்டலாம் அப்படின்னு. சத்தீஸ்கர் இன்றைக்கு ஒரு சுரங்கம் தோண்டக்கூடிய மாநிலம். நீங்க அந்த மாநிலத்துக்குள்ள நடந்து போனீங்கன்னா தூசியால அப்படியே செத்துருவீங்க, அவ்வளவு இது. அங்க இன்னமும் பழங்குடி மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, வனவாசிகள் போராடிட்டு இருக்காங்க. ஒரு தனிப்பட்ட கட்சி இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சதுக்கு என்றால், இன்றைக்கு ஒரு கட்சி ஆட்சியை நோக்கி நகர்த்திக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் சுரங்க தொழில் பூரா அவங்க கையில இருக்கு. இந்த சுரங்கத்தை சுரண்டி திங்கிறதே இவன் தான்.
இந்த திருட்டு பயலுக்கு தான். ஆக இங்கிருந்து இந்த பிரச்சனையை வந்து சுரங்கம் என்று சொன்னாலே அவர்கள் நம்மை நோக்கி வருகிறார்கள் என்றால் அவர்கள் சாமானியத்தில் விட மாட்டாங்க. அவங்களுக்கு நினைவு சின்னம், மதம் எதுவுமே நம்பி அவனுக்கு தெரிஞ்ச வியாபாரம், கொலை, கொலை வியாபாரி, மரண வியாபாரி என்று அவரை சரியாக சொன்னார் சோனியா காந்தி. இது உண்மையிலேயே நல்ல வார்த்தை அது. ஏன்னா அவங்க இவ்வளவு கொலைகளை செய்துவிட்டு இத்தனை மாநிலங்களை பிரித்து இன்னும் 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 ஊடுருவி வந்துட்டு இருக்காங்க. நாம அரசியல் விழிப்புணர்வு இல்லாம நான் வந்து மதத்தையோ இதையோ பேசிட்டு இருக்காம, ஏன் வாழ்வாதாரம், என் பிள்ளையோட வாழ்வாதாரம், நான் கஞ்சியும் வெங்காயத்தையும் கடிச்சிட்டு கூட என் பிள்ளைக்கு 2 சொத்து சேர்த்து வைக்கணும், அவனுடைய ஆதாரங்களை நான் காப்பாற்றி கொடுக்கணுமே வெளியே நம்முடைய அறியாமையால அவர்களை அனாதையாக்கி விடக்கூடாது. அதை வலியுறுத்தும் விதமாக இவ்வளவு விவசாயிகளும் இவ்வளவு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் நாம் இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். ஒரு சரியான தீர்மானத்தை நிறுத்தி டங்ஸ்டன் பற்றியான என்னுடைய இதில் வந்து 4 விதமான டங்ஸ்டன் இருக்கு. அதில் நம்மளுடைய டங்ஸ்டன் வந்து 1 கிலோ இந்த டங்ஸ்டன் வந்து $100, அதாவது வந்து 8,200 ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் வேரியஸ் இது இருக்கு. இதுல தாமிரமும் இங்க இருக்கிறதா சொல்லப்படுது. நம்மளுடைய பகுதியில் தாமிரமும் இருக்கும். அப்ப பல பல உலோகங்கள் இருக்கிறதுனால இதை நோக்கி வரத்தான் செய்வாங்க. ஆனால் நம்ம இப்போ தடுக்கிறதுக்கு நம்ம தவறிட்டோம்னா இந்த சுரங்க கடலூர் மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே ரொம்பவும் வறுமையில் இருக்கக்கூடிய மாவட்டம். அதுக்கு காரணம் நிலக்கரி சுரங்கம். அந்த நிலக்கரி சுரங்கத்தினாலதான் தினமும் அவங்களுக்கு வெள்ளம் வருது. ஏன்னா நீங்க 1000 அடிக்கு மேல தோண்டின பிற்பாடு அங்கிருந்து அடிச்சு வர்ற ஊத்து தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு 6 அளவுக்கு தண்ணி வருது. அந்த தண்ணி உள்ள வந்துருச்சுன்னா கடலூரால தாங்கவே முடியாது. கடலூர் வருஷா வருஷம் நாகப்பட்டினத்தை விட அதிகமாக பாதிக்கப்படுறதுக்கான காரணமே இந்த சுரங்கங்கள் தான். சுரங்கங்கள் தோண்டப்பட்டு உங்களுக்கு தண்ணீரெல்லாம் கிடைக்கும்லாம் அவன் சொல்லுவான், நீங்க விவசாயம்லாம் பண்ணலாம்னு அவன் சொல்லுவான். ஆனால் நிலமே நம்ம கையில் இல்லைன்றப்போ, இடமே நம்ம கையில் இல்லைன்றப்போ நம்ம அந்த தண்ணியை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அது எல்லாமே கெமிக்கல் கலந்த தண்ணி. அந்த தண்ணீர் வந்து 3 கட்ட ப்ராசஸ் இருக்கு அந்த டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கு. டங்ஸ்டனை 3 கட்ட ப்ராசஸுக்கு 3மே கெமிக்கல் ப்ராசஸ், ஹெவி மெட்டல்ஸ் கலந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்முடைய நீரை நம்மால் பருக முடியாது, நாம வந்து காற்றை சுவாசிக்க முடியாது, இந்த தூசியிலேருந்து நம்ம வெளியே போக முடியாது. ஆக வெறுமனே வந்து வளர்ச்சி என்று சொல்பவர்கள் எல்லாமே போலியான நடிகர்கள். அந்த வளர்ச்சியை முன்வைத்து அவர்கள் செய்வது எல்லாமே திருட்டு தொழில். இதை நம்ம இப்போ தெளிவாக புரிஞ்சிட்டோம்னா தான் அடுத்த கட்டத்தில் நாம் என்னன்னா நம்ம சொத்து மதிப்புகளை வந்து நம்ம இழந்து வெறும் ரூபாய் மதிப்பு, வெறும் தாழ் மதிப்புக்கு வந்துட்டோம்னா நம்மளால் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. இதுதான் அடிப்படையான பொருளாதாரம். எனக்கு இன்னும் நிறைய பேச நிறைய செய்திகள் இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த கூட்டத்துடைய அருமை கருதி இதை நான் சுருக்கமாக முடித்துக்கொண்டு வாய்ப்பளித்த எங்களது சங்கத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் இந்த கூட்டம் எதுக்கு போட்டிருந்தோம்னா, இந்த கூட்டத்தை இதை நிறுத்துறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை கடைப்பிடிக்கலாம், என்ன செய்யலாம், அடுத்த கட்டம் அந்த போராட்டங்களை நகர்த்துறதுக்கு என்னென்ன, அதை பற்றி எனக்கு பெரிய வருத்தமான விஷயம். என்ன சங்கடப்படாதீங்க. அது மாதிரியான விஷயங்களை விட்டுட்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க, போனாங்க, அதெல்லாம் எடுத்துட்டாங்க, வந்துட்டாங்க, வந்துட்டேன், ஏலம் கொடுத்துட்டேன், கிட்டத்தில் வந்து தோண்ட போகிறேன், அதுதான் விஷயம். அது உண்மை. அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்கிறதா தெரியல. அதை வந்து பொதுமக்கள்கிட்ட வேணா விளக்குறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கலாமே தவிர இங்கே உட்காந்துருக்காலாம் ஓரளவுக்கு விஷயமா தான் இருக்கிறோம். அதனால் அந்த மாதிரி பேசிக்கான விஷயங்களை பேசி பேசி பிரயோஜனம் இல்லை. ஸோ இப்போ என்ன எனக்கு என்ன இதில் இருக்க பிரச்சனை என்னன்னு தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனையை யார் முன்னெடுக்கிறது? ஏன்னா இதுக்கு ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் வேணும். ஒரு போராட்டம் நடத்துறதுன்னா அரிட்டாவட்டிக்காரங்க இந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணுவாங்க, ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் ஆதரவு கொடுங்க. இல்லை ஒரு விவசாய சங்கத்திலேருந்து இந்த போராட்டத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம், நாம் வந்து இந்த போராட்டத்தை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுவோம், எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு சொன்னாதான் போராட்டங்கள் வழிமுறையாக வலிமையாக நடத்த முடியும். இப்படி எனக்கு என்ன உனக்கு என்னன்னு அவருக்கு வந்தால் நமக்கு இல்லை, நமக்கு இருந்தால் அவருக்கு இல்லை, நம்மளும் போய் கலந்துக்கிறோம், அவர் அனௌன்ஸ் பண்ணுவார் இவர் அனௌன்ஸ் பண்ணுவார்னா போராட்டங்கள் எல்லாமே வலிமையற்று ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா எல்லாருக்குமே மக்களுக்கு எல்லாமே ஒரு கமல்ஹாசன் ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அது மாதிரி தஞ்சாவூரில் பிரச்சனை வந்தால் நமக்கு இல்லை, நமக்கு நியூஸு, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே ஒரு பிரச்சனை தண்ணி வரல அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு வரலைன்னா திருப்பணத்தில் இருக்கிறவங்க யாரும் கவலைப்பட போகிறதில்ல தண்ணி வரணும்னு. அதனால் அப்படித்தான் இருக்கிறோம். பிசிமியில் அங்கங்கே பாக்கெட் பாக்கெட்டாக தான் இருக்கிறோம். இது அரிட்டா வட்டிக்காரங்களுக்கு மட்டும் வர்ற பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு இப்போ நீங்கள் இந்த சுரங்க பிரச்சனை அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், பெரிய வளர்ச்சி திட்டம்னு சொல்லி நெய்வேலியில் கொண்டாந்த திட்டம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அது அங்கே மட்டும் இல்லை, சுரங்கம் தோன்ற இடத்துல மட்டும் இல்லை பிரச்சனை, அதில் எடுத்து தண்ணி விடுறேன், ஆற்றுக்கால ஆற்றுக்காலா தண்ணி கரும்புகையாக போய் பல கிராமங்கள் வந்து வேஸ்ட் ஆகி போய்கிட்டே இருக்கு. அதை சுத்தப்படுத்தி கூட ஒன்றும் பண்ணுறதில்ல. இத்தனைக்கும் அது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், எந்த ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனும் அதுக்குள்ளே கிடையவே கிடையாது. அப்படி இருக்கையிலேயே வந்து எந்த பாதுகாப்பும் இல்லாமல் படு மோசமாக படு பயங்கரமாக தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் இங்கே இருக்கிற விஷயங்களை அனௌன்ஸ் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நமக்கு ஆற்றுக்கால் போயிடுது, நிலம் போயிடுது அப்படின்றது மட்டும் இல்லை, மேலூர் ஏரியாவே நம்ம கிரானைட்னால கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டோம். ஏன்னா அதெல்லாம் வந்து ஏன்னா நல்ல காசு கொடுக்குறாங்கன்றக்காண்டி நம்ம தான் விற்றோம். விற்று விட்டு இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, சுரங்கம் அமைக்கிறதுனால மட்டும்தான் வந்து விவசாய நிலம் பாதிக்கப்படுதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் கிரானைட்டில் பாதிக்கப்படலையா? பிளாட்டு போட்டு விற்றுக்கிட்டு இருக்குமே, அது பூரா யார்? ஸோ நம்மள்கிட்ட மாற்றம் வேணும். முதல்ல வந்து நம்மள்கிட்ட நம்ம விவசாயத்தை பற்றியான ஒரு விழிப்புணர்ச்சி வேணும். ஏன்னா இது நஷ்டமான தொழிலாக இருக்கிறதுனால யாருமே வந்து பெருசாக முன்னெடுக்கிறது இல்லை. இப்போ யாராவது ஒரு விஷயம் தொழில் பண்ணுறவனை பாருங்கள், கடை கட்டுறேன், அது கட்டுறேன், அது கட்டுறேன், நாம் அந்த அளவுக்கு முன்னெடுக்கிறோம்னா ஒரு 10,000க்கு 20,000 கொடுக்கணும்னு சொன்னோம்னா விற்றுட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதுதான் இங்கே இருக்கிற விஷயம். சரி, அந்த சப்ஜெக்ட் பேசினா அது போய்கிட்டே இருக்கும். இப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற சென்ட்ரலைஸ்டு பிரச்சனை arittapatti பிரச்சனையை என்ன செய்யறது அப்படிங்கிறது தான்.
எல்லா ஊருக்கும் இருக்கு.
இல்லை சொல்கிறேங்க, இப்போ இருக்கு எல்லா ஊரும் தான் அங்கே இருக்குது.
ஒரு ஊரே சொல்லாதீங்க.
ஐயா ஸ்டாலின், எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் பேசுகிறோம், மக்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பேசுகிற கருத்தை நீங்கள் பேசுங்க, நீங்கள் சொல்லுங்கள், எல்லாத்தையும் ஒவ்வொரு ஊராக கூட வாசிங்க. பேசுங்க, அடுத்தவங்களை திருத்த நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு, அவ்வளோதான். சரி, இப்போ விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த போராட்டத்தை எப்படி கொண்டு போகிறதுன்றதே விஷயம். அது சம்மந்தமான கருத்துக்களை யாருமே வந்து இதுவரையும் சரியான முறையில் இங்கே தெரிவிக்கலை. ஸோ ஃபார்முலா இப்போ ஒரு முடிவெடுப்போம். இதுக்கான பேச்சுகளை வழி நடத்தி இந்த போராட்டங்களை ஒரு கன்க்ளூசிவாக என்னென்ன செய்யலாம்னு ஒரு கலந்து பேசி ஒரு எக்ஸாஸ்டிவாக ஒரு கமிட்டி மாதிரி ஏதாவது போட்டு பண்ணோம்னா தான் இதை சரி பண்ண முடியும். இப்போதைக்கு எடுத்து எங்களுக்கு என்ன திடீர்னு ஒன்றும் பண்ணிட முடியாது. ஸோ இதில் ஒரு 2 தீர்மானம் நிறைவேற்றலாம்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். 2 தீர்மானம் வந்து ஒன்று வந்து மத்திய அரசு வந்து அந்த கொடுத்துருக்கிற கான்ட்ராக்டை, அதாவது கொடுத்துருக்க ஏலத்தை வந்து திரும்ப பெற வலியுறுத்தியும் இத்தகைய மத்திய அரசினுடைய நடவடிக்கையை வந்து வன்மையாக கண்டித்தும் ஒரு தீர்மானம், முதல் தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம் வந்து என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் இதாக சொன்னீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ்டிவாக எடுத்துருக்குறோம். ரெண்டாவது தீர்மானம், இந்த முல்லை பெரியாறு பகுதியை எப்படி காவிரி பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவிச்சாங்களோ அது மாதிரி முல்லை பெரியாறு பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவித்து அதுக்கான நடவடிக்கைகளை சட்டமன்றத்தில் ஏற்றி நீங்கள் வந்து இதில் கொடுக்கணும். சட்டமன்றத்தில் ஒரு சட்டமாக நிறைவேற்றி எங்களுக்கு வந்து கெஜெட்டில் போட்டு கொடுக்கணும் அப்படின்றத நம்மளோட ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது கோரிக்கையாக நம்ம இதில் என்ன மூணாவது முடிவாக என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, வர்ற வெள்ளிக்கிழமை ஏற்கனவே ஒரு கடையெடுப்பு நடத்தணும்னு வேறு பிரச்சனைகளுக்காண்டி சொல்லியிருக்காங்க. ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 மணிக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி. இப்போதைக்கு டெம்பரரியாக நாம் கூட்டம் போட்டதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டமும் ஒரு அரேஞ்ச் பண்ணிடுவோம். அதுக்கான முன்னெச்சரிக்கைகள்லாம் எடுத்து ஏற்பாடு பண்ணிடுவோம். பண்ணிட்டு மிச்சப்படி அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக கலந்து பேசி இதை என்ன பண்ணுறதுன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு செய்வோம் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற தீர்மானங்கள். வாய்ப்புக்கு நன்றி. 29 வர்ற வெள்ளிக்கிழமை 29/11 காலையில் 10 மணிக்கு.